Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech C S E.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
எதுவுமே அறியாத அந்த பிஞ்சு விளையாடிட்டு இருந்த அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையாவே ஒவ்வொருத்தருடைய மனசையும் நெகிழச் செய்யக்கூடிய ஒரு வண்ணமா இருந்தது. armstrong அவர்களுடைய மனைவி அவர்கள்கிட்ட நம்ம பேச முயற்சி செஞ்ச சமயத்துல இங்கிருந்து போகும்போது கூட பெரிய மனம் இல்லாம அந்த கண்ணீர் மல்க அவங்க போயிருந்த அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். armstrong அவர்களுடைய படுகொலைக்கான அந்த தீர்வு, சரியான நீதி அப்படின்றது மிக விரைவில் கிடைக்கணும். armstrong அவர்களுக்கு பிடித்தமான அசைவ படையலானது படைக்கப்பட்டுச்சு. அப்படி அந்த படையல்ல இறால் தொக்கு, chicken biryani, mutton biryani, veg pulao, மீன் வறுவல், சிக்கன் வறுவல் படைக்கப்பட்டு அந்த வேண்டுதலானது வைக்கப்பட்டிருந்தது.
அந்த பாப்பா எப்படி அப்படியே ஒண்ணுமே தெரியல அந்த பாப்பாக்கு.
போது அந்த குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வயசில் அது அனாதையாக நிற்கிது இல்லை, அது ஒரு பெரிய கஷ்டம்.
மக்களால் சமத்துவ தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய armstrong அவர்களுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட நினைவிடத்துல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். இன்றைய தினத்துல armstrong அவர்களுடைய மனைவி இங்க வருகை புரிந்திருந்தாங்க அவங்களுடைய குழந்தையோடு. அவங்க மட்டும் இல்ல, பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் உட்பட பிறகு தலைவர் அப்படின்னு எல்லாருமே இங்க வந்திருந்தாங்க. காரணம் என்னன்னா, பொதுவா பதினாறாவது நாளுக்கு பிறகாக ஒரு கறி விருந்து படைக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றது ஒரு பழக்கமா இருக்கும். அப்படியான ஒரு வழக்கத்தின் அடிப்படையில இன்னைக்கு armstrong அவர்களுக்கு பிடித்தமான உணவுகள் அப்படின்றதெல்லாம் படைக்கப்பட்டிருந்தது.
armstrong அவர்களுக்கு பிடித்தமான அசைவ படையலானது படைக்கப்பட்டுச்சு. அப்படி அந்த படையல்ல இறால் தொக்கு, chicken biryani, mutton biryani, veg pulao, மீன் வறுவல், சிக்கன் வறுவல், மீன் குழம்பு சாப்பாடு, கோழி கறி குழம்பு சாப்பாடு, பொரியல், கூட்டு, அப்பளம், பச்சடி, பிரெட் அல்வா, இப்படி பல வகையான இனிப்புகள் அதையும் சேர்த்து அந்த படையில படைக்கப்பட்டு அந்த வேண்டுதலானது வைக்கப்பட்டிருந்தது. அந்த சமயத்துல ஊதுபத்தி காட்டி அவங்க வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த armstrong அவர்களுடைய மனைவி armstrong அவர்களுடைய சமாதியை சுத்தி வந்து அந்த ஊதுபத்தி எல்லாம் காட்டி வேண்டிக்கிட்டாங்க. அதாவது இந்த அசைவ படையலானது வைத்து வேண்டிக்கிட்ட பிறகு அங்கிருந்த படையல்ல இருக்கக்கூடிய சோறை வந்து காக்காய்க்கு கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகாக அங்கிருந்த பிஎஸ்பி உறுப்பினர்கள், அங்க கூடியிருந்த பொதுமக்கள் அப்படின்னு அவங்க எல்லாருக்குமே armstrong அவர்களுடைய மனைவி தன்னுடைய கையால உணவு பரிமாறி அங்கிருந்தவங்க எல்லாருக்குமே அதை கொடுத்திருந்தாங்க. பிறகு ரொம்ப நேரம் வந்து அந்த சமாதியில அமர்ந்திருந்தாங்க மௌனமா அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம்.
அந்த எதுவுமே அறியாத அந்த பிஞ்சு விளையாடிட்டு இருந்த அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையாவே ஒவ்வொருத்தருடைய மனசையும் நெகிழச் செய்யக்கூடிய ஒரு வண்ணமா இருந்தது. அது எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியல. அந்த குழந்தை எதுவுமே அறியாம இந்த சமாதி மேல ஏறி விளையாடிக்கிட்டு இருந்த அந்த காட்சிகள் அப்படின்றதெல்லாம் அப்படிதான் இருந்தது. armstrong அவர்களுடைய மனைவி அவர்கள்கிட்ட நம்ம பேச முயற்சி செஞ்ச சமயத்துல அவங்க இப்ப பேசக்கூடிய ஒரு சூழல்ல இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே கூட பல கனவுகள் இருக்கு. அவர் விட்டு சென்ற நிறைய பயணம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அவர் விட்டு சென்றதை அப்படியே கடைபிடித்து அந்த பாதையில நாங்க செல்ல தான் போறோம். அது குறித்து விரைவா நாங்க இன்னும் விரைவிலேயே பேசுறோம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை எல்லாம் தனிப்பட்ட விதத்துல பேசியிருந்தாங்கன்னு பாக்குறோம். இங்கிருந்து போகும்போது கூட பெரிய மனம் இல்லாம அந்த கண்ணீர் மல்க அவங்க போயிருந்த அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எல்லாருமே அவங்களை ஆஸ்வாசப்படுத்தி அனுப்பி வச்சுட்டு வந்திருந்தாங்க அப்படின்றத பார்த்திருந்தோம். ஆனா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இதுவாக தான் இருக்கு. armstrong அவர்களுடைய படுகொலைக்கான அந்த தீர்வு, சரியான நீதி அப்படின்றது மிக விரைவில் கிடைக்கணும் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். ஏன்னா காவல்துறை சார்பில் தொடர்ச்சியாக அதற்கான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் கூட இன்னும் விரைவாக இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகள் எல்லாருமே கைது செய்யப்படணும், அவங்களுக்கான தண்டனையானது விரைவாக கொடுக்கணும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்தமா எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அது சீக்கிரம் நடக்கும் அப்படின்றத நாமளும் நம்புறோம். இங்க நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தாண்டி இங்க நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதில் கேள்விப்படுறீங்களா? அதெல்லாம்
கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து மக்களுக்கு பயன்பெறதுக்கு வந்து அவர் இருந்தாலும் இல்லாட்டியும் அவரோட பேரும் புகழும் இங்கே வந்து நிலச்சிருக்கும். அவர் அந்தளவுக்கு நல்லது மட்டும் தான் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு க காது பட கேட்டதாக இருந்தாலும் சரி, நல்லது மட்டும் பண்ணியிருக்காரு. படிக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாரு. தாழ்த்தப்பட்டவங்களுக்கு இப்போ ஒரு நூறு வருஷம் பின்னாடி தான் போயிருக்கிறோம். அவரோட இழப்பு அதுதான்.
ஒரு நூறு வருஷம் பின்னாடி போனோம்.
பின்னாடி போயிடுச்சு. எங்கள் சமுதாயம் வந்து நூறு வருஷம் பின்னாடி போயிடுச்சு இவர் இவரோட இழப்பால். இதுக்கப்புறம் ஒரு ஒரு தேசிய கட்சியை வந்து இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து இந்த அளவுக்கு தூக்கிட்டு வந்திருக்க முடியுமா? கேள்விக்குறி தான்.
அவங்க குடும்பத்துக்கும் சரி, கட்சிக்கும் சரி, எல்லா சமுதாயத்துக்கும் சேர்த்து தான் அவர் பேசியிருக்காரு. இந்த சமுதாயம் மட்டும் யாரையும் பிரிச்சுலாம் பேசுனதில்லை. மற்றபடி சொல்லணுன்னா நல்ல மனுஷன், நல்ல அப்பா, நல்ல தலைவர். இழப்பு தான், எல்லாருக்குமே இழப்பு தான். இப்போ கூட இங்கே வந்தால் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இல்லாத மாதிரி தெரியல. நம்ம வீட்டில் ஒரு ஆள் போன மாதிரி தான் இருக்குது. இன்னும் நிறைய பார்க்க வேண்டும்.
நீங்க வந்தீங்களா முதல் நாளே இங்க நல்லடக்கம் செய்யப்போ?
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
ஆ
அன்னைக்கு தேதிகள்லாம் மிகப்பெரிய கூட்டம் தான். இந்த அளவுக்கு கூட்டம் மறுபடியும் யாருக்கு சேரும் தெரியாது. வாழ்ந்திருக்காரு அந்த மாதிரி எல்லாரும் நடுவுலையும். சட்டம் படித்த எல்லாருக்குமே நல்ல எடுத்துக்காட்டு.
இங்க சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இன்னும் நல்ல காரியம், லைப்ரரி கட்ட போறாங்க, இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்படுறோம். அதெல்லாம் எப்படி
பண்ணட்டும், அவர் தலைமையில் பண்ணியிருக்கணும். இப்போ அவர் இல்லை, அவர் பேரால் பண்ணுறாங்க. நல்லது தான், எல்லாருக்குமே நல்லது தான். இன்னும் அவரை பார்த்து இன்னும் நிறைய பேர் படிப்பாங்க, மேலுக்கு வருவாங்க. நிறைய பேர் படிக்கணும், அரசியல் மாற்றம் நிறைய தேவைப்படும்.
உங்களுக்கு அவர் மறைவுக்கு முன்னாடியே armstrong அவர்கள் பரிச்சயம் தானா?
அப்படிலாம் இல்லை, பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ.
வீட்டு பக்கம் போகும்போது சராசரியாக எளிமையாக தான் சுற்றிட்டு இருப்பார்.
அந்த ஏரியால ஆ.
பெரிய மாநில கட்சி தலைவர் அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்.
சராசரியாக நம்ம பக்கத்து வீட்டாலே அப்படி அந்த மாதிரி தான். நான் நிறைய வாட்டி பார்ப்பேன். அந்த பக்கம் பெரம்பூர் சைடு போகும்போதெல்லாம் பார்ப்பேன்.
ம்.
அங்கே பக்கத்தில் தானே நம்ம வீடும், போகும்போதெல்லாம் பார்ப்பேன். என் வீட்டுக்கு போகலன்னா கூட அவரை பார்த்துட்டு தான் போவோம். அந்த பக்கம் சும்மாவே நின்றுட்டு இருப்பார்.
ம்.
நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம், பேசலாம். எல்லார் வீட்டுக்குமே ஒரு சுபதினமாக இருக்கட்டும், இல்லை இரங்கலாக இருக்கட்டும், போவார். அவர் தான் ஒரே ஒரு வாட்டி, அப்போ சின்ன பையன்.
நீங்க பேசுனது உண்டா அவர்கிட்ட? ஆ.
இந்த மாரி armstrong அண்ணன் வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் நம்ம ஒரு வாட்டி பார்த்துருக்கோம் கொரோனாக்கு முன்னாடி. இப்போ அவர் ரொம்ப நல்லது பண்ணியிருக்காருன்னு நம்ம அந்த வீடியோஸ் பார்க்கும்போது தான் தெரியுது. அந்த ஒரு ஆதங்கம் நம்மளுக்கு வந்து இவர் இவ்வளோ நல்ல மனுஷன் வாழ்ந்திருக்காரு, நம்ம அவர்கிட்ட பழகலையே, அவர்கிட்ட போய் எந்த ஒரு இதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி டெய்லி மனசு அவர் இறந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. நைட்டில் தூக்கம் வராது. அவர் ஒரு ரீல்ஸை பார்த்து பார்த்து புதுசு புதுசாக போடுறாங்க. இந்த இடத்துல இது பண்ணாங்க. திருவள்ளூர் சைடு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள படிக்க வச்சிருக்காரு. அந்த ரூம் மாதிரி எடுத்து கொடுத்து நைட்டில் படிக்க வச்சுருக்காங்க. யாருன்னா உதவி வந்தால் அவங்களுக்கு பண்ணுறது நிறைய பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. அதனால் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால இன்னைக்கு எப்படியாவது வேலையெல்லாம் விட்டு வந்து அண்ணன் இது வந்து பார்த்துட்டு போகணும்னு இங்கே வந்திருக்கோம் நாங்கள். லீவ் போட்டு இன்னைக்கு எப்படியாவது இன்னைக்கு ரொம்ப நம்மளால ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
போட்டுட்டு வந்து ஆ.
ஐயோ போக முடியலையே, டெத்துக்கும் போக முடியல, அண்ணன் நான் உயிரோடு இருக்கும்போது நம்மளால பார்க்க முடியல. சரி இவ்வளோ பண்ணவங்கள நம்ம அந்த ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி இன்னைக்கு எப்படியாவது வந்து பார்த்துடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம் நாங்கள்.
என்னெல்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் மறைவுக்கு அப்புறம் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, எப்படியான ஒரு தலைவரா இருந்திருக்காரு?
அவர் திருவள்ளூர் அவர் திருவள்ளூர்ல இந்த படிக்க முடியாத பசங்களை வச்சு ஒரு ஒரு ரூம் எடுத்து அவரோட இதுல ரூம் எடுத்து அவரு அவங்க போயிட்டு அந்த பசங்கிட்டலாம் பேசி நீங்கள் இந்த மாதிரி படிக்கணும், படித்து நீங்கள் மேலே வரணும் அப்படின்னு தனியாக ஒரு இதுவே நடத்துறாரு. அவர் திருவள்ளூர் நடத்துறாரு. அட்வொகேட்டுங்க நிறைய பேரை உருவாக்கியிருக்காரு. திருநங்கையை வந்து அவங்கள உருவாக்கி அவங்கள ஒரு பெரிய இடத்துக்கு கூட்டு வந்திருக்காரு. நிறைய பண்ணியிருக்காரு அவரு. நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாத போயிடுச்சு. ஒரு தலைவர் இப்படி நான் வந்து சென்னையில் இருந்திருக்காங்களான்னு ரொம்ப மனசு அதுவே கஷ்டமா இருந்து நம்ம இன்னைக்கு எப்படியாவது பார்த்துடணும்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி
அ நீங்க அவரோட அந்த குழந்தைக்கான ஒரு பிறந்த நாள் நிகழ்ச்சி வச்சிருந்தாரு.
அது நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ.
அந்த பாப்பா எப்படி அப்படியே ஒண்ணுமே தெரியல அந்த பாப்பாக்கு. என்ன சொல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது பண்ணவங்க என்ன யோசிச்சு பண்ணாங்கன்னு தெரியல அவரை. ஆனா அவங்க ரொம்ப என்ன சொல்றதுனே தெரியல.
சார், இங்கே வர காரணம்னா, இப்போ எனக்கு வந்து யூடியூப் சேனலு, மற்றபடி டிவி, இதுக்கு நான் டைம் எடுத்து பார்க்கும்போது தான் இவரோட சரித்திரம் நம்மளுக்கு தெரிய வருது.
ம்.
இதுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சின்றது தெரியும். அந்த அளவுக்கு ஃபேமஸாக நான் பார்க்கல. இவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ சரித்திரம் அவர் படைச்சிருக்கிறாரு, நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய க இந்த இழப்பை நம்மளால் ஈடு செய்ய முடியல.
இல்ல, அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருந்தாலுமே கூட வந்து பார்க்கணும் அப்படின்ற அந்த உந்துதல் எப்படி வருது?
ம். அது மனசாட்சி உறுத்தல் அதிகமாக இருக்குது.
ம்.
இப்படி ஒரு ஆளை நம்ம மிஸ் பண்ணிடுறோமே, அப்படி மிஸ் பண்ணிட்டோமேன்னு அது நம்மளுக்குள்ள பெரிய வருத்தம் இருக்குது. அவருக்கு வந்து ஃபேமிலின்னு பார்க்கும்போது அந்த குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வயசில் அது அனாதையாக நிற்கிது இல்லை, அது ஒரு பெரிய கஷ்டம்.
அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ அதெல்லாம் பார்க்குறேன். பார்த்ததுனால தான் இங்கே வர வேண்டியதாக இருக்குது.
இப்போ இங்க வரும்போது எப்படி இருக்கு நாம ஒரு மனநிலை? என்ன ஒரு அமைதியான சூழல்ல அவருடைய உடலானது நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு.
நல்லடக்கம் இந்த இடம் நல்லா தான் இருக்குது. பட்டு இருந்தாலும் அவருக்கு அந்த என்ன சொல்கிறது, அரசு மரியாதை கொடுத்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை கொடுக்காம விட்டுட்டாங்களோன்னு யோசிக்கிறேன்.
சரி, இவங்க கேட்ட இடத்துல இடம் கொடுத்துருக்கணும் அப்படி சொல்றேன்.
ஆ அந்த இடத்தையும் கொடுத்துருக்கலாம்.
ஆ.
அவருக்கு இன்னும் பெருசாக அரசு மரியாதை கூட கொடுத்துருக்கலாம். எல்லாரும் கொடுத்துருக்காங்க, இவருக்கும் கொடுத்துருக்கலாம்.
என்னெல்லாம் கேள்விப்படுறீங்க இப்போ? ஏன்னா இவர் குறித்து நிறைய செய்திகள் அவருடைய மறைவுக்கு அப்புறம் அதான்.
மறைவுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. சில பேருக்கு தெரியலன்னா அதில் நானும் ஒருத்தன்.
ம்.
ஏன்னா இதுக்காகவே நான் இதுக்குன்னு நம்ம அதாவது அரசியலில் நம்ம எதுலேயும் உள்ளே போகல.
ம்.
நம்ம தொழில், குடும்பம் அது இதுன்னு போகிறதுனால இதை பற்றி நம்ம யோசிக்கலை.
ம்.
பட் இப்படிலாம் வரும்போது ஏன் இப்படிலாம் நம்ம இருந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு உறுத்தல் இருக்குது. ஏன்னா இந்த சின்ன வயசில் இவர் இப்படிலாம் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. சின்ன குழந்தை, ஒன்றரை வயசோ ஒரு வயசோ தெரியல. அது ஒரு கஷ்டம்
ஒரு உறுத்தல் இருக்கு.
இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
இப்போ குறிப்பா அந்த அந்த காட்சிகள்லாம் வெளியிட்டாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்றது.
ம் ம் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்து பார்க்கவே முடியல.
அதில்
அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவர் அந்த இடத்துல அவர் எந்த மாதிரி இந்த பொது கா பொது வாழ்க்கையில் இப்படி கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரியல. அந்த வலி பெரிய வலியாக இருந்திருக்கும். ஏன்னா வெட்டுறது குத்துறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. அதாவது சுடுறவங்க கூட ஒரு செகண்டில் இறந்துருவாங்க. வெட்டுறது வந்து வந்து எல்லா இடத்துலையும் வெட்டுப்படும்போது அவரோட வலி எப்படி இருந்திருக்குன்னு நம்மளால் உணர முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech C S E.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.